உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நிதிஷ்குமார் அந்த பேசிட்டு வரும்போது கிட்டத்தட்ட அவர் வந்து பிரைம் மினிஸ்டருடைய காலை விழுறதுக்காக போறார். இன்னொரு பக்கம் சந்திரபாபு நாயுடு அவர்கள் பேசும்போது right time right man in the job அப்படிங்கிறார். சரியான நேரத்தில் சரியான தலைவராக மோடி இருக்கிறார். ஸோ மோடி நமக்கு தேவை, நாட்டுடைய வளர்ச்சிக்கு மோடி தேவை, ஸோ I propose அப்படின்னு வந்து சொல்றார். இந்த ரெண்டு தலைவர்கள் காமிக்கிற இந்த இவ்வளோ விஷயம் இருக்குல்ல, இது அப்படியே தொடருமா?
சந்திரபாபு நாயுடுக்கு பழசு ஞாபகத்தில் இருக்கு. எப்பெல்லாம் என்டிஏ விட்டு வெளியில் போகிறாரோ அப்போது அந்த மாநிலத்திலேருந்து அவர் ரவுட் ஆகிடுறார், காணாமலே போயிடுறார். அப்படிங்கிறப்போ என்டிஏவுக்குள்ளே ரொம்ப பத்திரமா இருந்து இருக்கிற மரியாதையை காப்பாற்றிக்கிட்டா தான் நல்லதுங்கிற ஒரு படிப்பினை கடந்த காலத்திலிருந்து அவருக்கு கிடைத்திருக்கிறது. நிதிஷ்குமார் சும்மா சும்மா தாவிட்டுனா இந்த வயசுக்குள்ள இதுக்கு மேலே மரியாதை இருக்காது, இருக்கிறத வாங்கிட்டு நல்லபடியாக செட்டில் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பார்ப்பார்.
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் kolahala srinivas அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்திலிருந்து அண்ணாமலை மற்றும் தமிழிசை சவுந்தரராஜன் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து அமைச்சராகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது.
எஸ்,
ஸோ இவங்க அமைச்சர் ஆகிறது ஒரு பட்சம், ஒரு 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 கேள்வினா, இன்னொரு கேள்வி, அமைச்சரான பிறகு அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜக தலைவர், அந்த மாநில தலைவர் அப்படி பதவியை தொடருவாரா?
பொதுவாக பிஜேபியில் வந்து ஒருத்தருக்கு ஒரு பதவி.
ஒரு பதவி
இப்போ அமித்ஷாவே அகில இந்திய தலைவர் அப்படின்னு வந்தார்னா அவர் அமைச்சராக இருக்க முடியாது. இப்போ இடையில ஒரு ஸ்டாப் கேப் அரேஞ்ச்மெண்ட்டாக ஒன்று நடந்தது தெலுங்கானாவில். தெலுங்கானாவில் திடீர்னு கிஷன் ரெட்டியை கொண்டு வந்து தலைவராக்கினாங்க. அப்போ அவர் வந்து மத்திய அமைச்சராகவும் தொடர்ந்தார். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கு அடுத்த ஒரு சில மாதங்களில் எலெக்ஷன் வரப்போ புதிய அரசு வரப்போது, எதுக்கு இப்போ மாற்றிக்கிட்டு கேபினெட் ரீஷஃபுல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறனால அப்படியே விட்டாங்க.
தேர்தல்
பட் ஜென்ரலாக இன் ஜென்ரல் பிஜேபியுடைய ரூல்ஸ் எல்லாருக்கும் தெரியும், ஒருத்தருக்கு ஒரு பதவி. ஒருவேளை இவர் வந்து அமைச்சர் ஆகிறார் அப்படின்னா இங்கே மாநில தலைவர் பதவியிலிருந்து அவர் வெளியில் போக வேண்டியிருக்கும். ஒருவேளை அண்ணாமலைக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு கொடுத்து ரெண்டையுமே தொடர அனுமதிக்கப்படுவாரான்னு நமக்கு தெரியாது. பட் ஜென்ரல் ரூல்ஸ் படி பேசுறதுன்னா அவர் வந்து அங்கே இருந்தால் இங்கே இருக்க முடியாது, இங்கே இருந்தால் அவர் மினிஸ்டராக இருக்க மாட்டார்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இல்லை, உங்க டேக் என்ன இதுல? எப்படி பாஜக தலைமை முடிவெடுக்கும்?
நிறைய பேச்சு அடிபடுறது என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து ஒரு நல்ல போர்ட்ஃபோலியோ கிடைக்கும், அமைச்சராகிறார், அதுக்காகத்தான் அவர் வந்து டெல்லிக்கு கூப்பிட்டுருக்காங்கிறாங்க.
ஆனா இதுல இன்னொரு ரிசர்வேஷன் இருக்குல்ல, குறிப்பா அந்த அமைச்சர் பொறுப்பு அப்படிங்கிறது மற்ற கட்சியில் அது பொறுப்பா இருக்கும். தமிழக பாஜக பொறுத்தவரை வந்து அது இங்கிருந்து இடத்த காலி பண்ணணுங்கிற ஒரு சென்ஸும் இருக்கு.
இல்லை அப்படியெல்லாம் இல்லை, இல்லை அப்படி கிடையாது.
ஏன்னா போன முறை எல் முருகன் அவர்கள் வந்து இந்த மாநில தலைவராக இருந்தார். அவர் வந்து சட்டமன்ற தேர்தலில் பெர்ஃபார்மன்ஸ் கம்மியானோன்னா அவர் தலைவர் ஆக்குனாங்க.
இல்லை அவங்களுடைய உழைப்புக்கான அங்கீகாரம்னு நம்ம பார்க்கலாம். அவங்களுடைய உழைப்புக்கான அங்கீகாரம்.
எல்முருகன் கடுமையாக உழைச்சார், வெற்றிவேல் யாத்திரையை நடத்தினார். அவருடைய பீரியடில் வந்து 4 எம்எல்ஏக்கள் வரைக்கும் வந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு எலிவேஷன் கொடுத்தாங்க, அங்கே மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டாக கொடுத்தாங்க. அவரை போய் இருந்தார். அதே போல் இவர் 2.5 வருஷ காலம் கடுமையாக உழைச்சிருக்காரு. அவருக்கு ஒரு எலிவேஷன், ஒரு ரிவார்டு கொடுக்கணும்ல. ஸோ அதனால கூட இருக்கலாம். இதை வந்து நீங்கள் வேறு விதமாக பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படி அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இதில் அடுத்தபடியாக N square factor, Nitish and Naidu factor, இவங்க ஃபேக்டர் எப்படி ஒர்க் ஆகும்னு தொடர்ச்சியாக அதை நோக்கி கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க.
சார், இந்த 2 பேரையுமே
இதில் அதுக்கு முன்பாக இது ஃபேக்டர் எப்படி ஒர்க் ஆகும்னு கேட்கறதுக்கு முன்பாக இன்னைக்கு நடந்த ஒரு சம்பவத்திலேருந்து ஒரு கேள்வி. இன்னைக்கு நடந்த அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் பிரதமராக வந்து என்டிஏ கூட்டணியில் தேர்வு செய்யப்பட்டார். பிரதமர் வேட்பாளராக பிரதமர் மோடி தேர்வு செய்யப்பட்டு இதானார். அதில் வந்து நிதிஷ்குமார் அந்த பேசிட்டு வரும்போது கிட்டத்தட்ட அவர் வந்து பிரைம் மினிஸ்டருடைய காலில் விழுறதுக்காக போறார். இன்னொரு பக்கம் சந்திரபாபு நாயுடு அவர்கள் பேசும்போது right time right man in the job அப்படிங்கிறார். சரியான நேரத்தில் சரியான தலைவராக மோடி இருக்கிறார். ஸோ மோடி நமக்கு தேவை, நாட்டுடைய வளர்ச்சிக்கு மோடி தேவை, ஸோ I propose அப்படின்னு வந்து சொல்றார். இந்த ரெண்டு தலைவர்கள் காமிக்கிற இந்த இவ்வளோ விஷயம் இருக்குல்ல, இது அப்படியே தொடருமா?
தொடரும் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ஜெஸ்டர் அந்த மாதிரி. இப்போ நிதிஷ்குமார் வந்து அவரே ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுங்கிற லெவலில் பேசப்படக்கூடியவர் தான்.
ஆமாம்.
எத்தனை காலமாக சிஎம்மாக இருக்கா அவர், எவ்வளோ அவர் வந்து ஜனதா பரிவார்லேருந்து வந்திருக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு தலைவர். அவர் வந்து பிரைம் மினிஸ்டர்கிட்ட எப்படி நடந்து கொண்டார்? அப்படி அவர் நடந்து கொடுக்குற அவசியமே இல்லை. இன்றைக்கி அவர் வச்சிருக்கிற சீட்டுக்கு அவர் வந்தே ஆகணும்னு பிஜேபி தான் கிளைம் பண்ணிட்டு இருக்கோம். அவருக்கு ஒன்றும் இல்லை, ரைட்டா? அப்படிங்கிறப்போ அவர் ஏன் அப்படி நடந்துக்கிறார்? இன்னொன்று, சந்திரபாபு நாயுடுக்கு பழசு ஞாபகத்தில் இருக்கும். எப்பெல்லாம் இந்தியா விட்டு வெளியில் போகிறாரோ அப்போது அந்த மாநிலத்திலேருந்து அவர் ரவுட் ஆகிடுறார், காணாமலே போயிடுறாரு. இந்தியாவுக்குள்ளே திரும்ப வர்றப்போ தான் அவருக்கு அரசியல் புனர்வாழ்வே கிடைக்குது. அப்படிங்கிறப்போ இந்தியாவுக்குள்ளே ரொம்ப பத்திரமா இருந்து இருக்கிற மரியாதையை காப்பாற்றிக்கிட்டா தான் நல்லதுங்கிற ஒரு படிப்பினை கடந்த காலத்திலிருந்து அவருக்கு கிடைத்திருக்கிறது. அதே போல் நிதிஷ்குமார் சும்மா சும்மா தாவிட்டுனா இந்த வயசுக்குள்ள இதுக்கு மேலே மரியாதை இருக்காது, இருக்கிறத வாங்கிட்டு நல்லபடியாக செட்டில் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பார்ப்பார். அவர் வந்து சிஎம்மாக இருந்துகிட்டு இருக்கா, அவங்க கட்சிக்கு 3 கேட்குறாரு, 3 கொடுப்பாங்க. அது ஏதோ ஒன்றோ ரெண்டோ கேபினெட்டாக இருக்கும், ஒன்று எம்ஓஎஸ்ஸாக இருக்கலாம், ஏதோ ஒன்று கொடுத்துட்டு ரொம்ப மரியாதையை காப்பாற்று. அவங்க கேட்குறத கொடுத்துட்டு அவ்வளோதானே. அதுக்கு மேலே ஒரு சில விஷயங்களை வந்து ஹோல்ட் ஆன் பண்ணுவாங்க. இப்போ எடுத்துக்காட்டால் ஜாதி வாரி கணக்கெடுப்பு இருக்குது, இதை வந்து நிதிஷ்குமார் வலியுறுத்துவார், அவரே அதை கொண்டு வந்தவர் தான். இப்போ தேசிய அளவில் செய்யணுங்கிறப்போ பிஜேபி மௌனம் சாதிக்கும். இப்போ அந்த மாதிரி ஒரு ஃப்ரிக்ஷன் வரக்கூடியது இருக்குல்ல, தோழமை கட்சிக்கும் பிஜேபிக்கு இடையில ஃப்ரிக்ஷன் வரக்கூடிய இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து ஒரு காலதாமதம் செய்வாங்க. உங்களுக்கும் எனக்கும் உறுத்தலாக இருக்கிற டயத்தில் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம், முடிவு எடுக்க வேண்டாம், அப்படியே கிடப்பில் போடுவோம். அதன் மூலமாக பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அந்த மாதிரி போவாங்க. ஒரு தடவை PV நரசிம்மராவை பார்த்து அவர் பிரைம் மினிஸ்டர் இருக்கும்போது கேள்வி கேட்டாங்க, உங்களை பற்றி ஒரு பெரிய குற்றச்சாட்டு வருது, நீங்கள் பல விஷயங்களில் முடிவே எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி. ஏன்னா டெசிஷன் மேக்கிங் அவர்கிட்ட இருக்கவே இருக்கா, அது ஒரு டைப்பாக கொண்டு போவார். அப்போது முடிவெடுக்கிறதே இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வருதே அப்படின்னு. அதுக்கு ராவ் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, முடிவெடுக்காமல் இருப்பது என்பதே ஒரு முடிவு தான் அப்படின்னு.
இது ஆக்சுவலி
ஆமாம், not taking decision இருக்குல்ல, அதுவே ஒரு டெசிஷன் மேக்கிங் தான்.
அப்ப சிதம்பரம் வந்து இங்க இருந்தா கத்துக்கிட்டாரோ? அவர் இந்த காஷ்மீர்ல கேட்கும்போது not taking an action is also an action.
ஏன்னா அவர் வந்து நரசிம்மராவோட அவர்ல காங்கிரஸ்காரர் தானே, அவர் ஒரே பரிவார, காங்கிரஸ் பரிவார் தானே. அப்படிங்கிறப்போ ராவுடைய பொன்மொழிகள்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அவர்கிட்டேருந்து அவர் கற்றுக்கிட்டு இருப்பார். அதனால கிரிட்டிக்கலான இஷ்யூஸு, ரெண்டு பேருக்கும் உறுத்தலான விஷயங்கள், அதில் வந்து முடிவெடுக்காமல் தள்ளி போடுறது மூலமாக சாதுரியமாக தவிர்த்துட்டு வருவாங்க. மற்றபடி ரெண்டு பேரும் கோஆர்டினேட் பண்ணி செய்யக்கூடியதை சிறப்பாக செயல்படுத்துவாங்க. அப்படி இருக்கும். அதனால் இந்த ரெண்டு பேரும் அங்கே போயிடுவாங்களோ இங்கே போயிடுவாங்களோ அதனால, பட் இதெல்லாம் வச்சுட்டு ஒரு பூச்சாண்டி காட்டுறதுக்கு இந்தி கூட்டணி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். அவங்களா ஒரு ஃபேப்ரிகேட்டட் ஸ்டோரியை இன்னுமே அப்படியே பரப்பிக்கிட்டே வருவாங்க. ஏதோ ஒரு பெரிய ஃப்ரிக்ஷன் இருக்கிறது, நாளைக்கே நிதிஷ்குமார் இந்த பக்கம் வர்றதா அந்த அதை அள்ளி விட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை ரொம்ப ஸ்மூத்தாக இந்த கவர்மெண்ட்டை அடுத்த 5 ஆண்டுகளை கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த 5 ஆண்டுகளுக்குள்ளே அவங்க கற்ற பாடம், இந்த தேர்தலேருந்து பெற்ற பாடம் கற்ற பாடம் இருக்கு இல்லையா, அதை கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் டயத்தில் பிரமாதமாக ஷைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு.
இந்த இந்தி கூட்டணி இந்த தேர்தல் வந்த நாள்ல யார் பிரதமர் ஆவார், தனி மெஜாரிட்டி பாஜக கிடைக்கல அப்படிங்கிறப்போ நிறைய டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு. இவங்க உடனே அடுத்த நாள் நான் கூட்டத்தை கூட்டுறோம்லாம் கூட்டினாங்க. ஆனா ஏன் வந்து ஒரு ஆட்சி அமைக்கணும்னு ஒரு ட்ரை கூட நாங்கள் பண்றோம் அப்படிங்கிற அளவுக்கு கூட அவங்க சொல்லல, நாங்கள் வந்து எதிர்கட்சியாகவே உட்காந்துருவோம்னு சொல்லிட்டாங்க. அவங்க நினைச்சா அவங்க வந்து ரீச் அவுட் பண்ணியிருக்க முடியும் இல்லையா? நாயுடுவையும் நிதிஷும் வந்து ரீச் அவுட் பண்ணியிருக்க முடியும். அந்த மாதிரி பண்ணி அது ஃபெயில் ஆயிடுச்சா, இல்லை வேண்டாம் நம்ம ஆப்போசிஷன்ல உட்காருவோம்னு முடிவு எடுத்தாங்களா? அந்த முடிவுக்கு தள்ளப்பட்டாங்களா அவங்க?
ரீச் அவுட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க, அது பலித்திருக்காது. ரீச் அவுட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க. இன்னொன்றுங்க, நீங்கள் இந்த ரிக்வயர்ட் நம்பர்ஸ் அடையிறதுக்கு இன்னொரு 30-35 சீட்டு வேணுங்க. எம்பி இதில் 30 மஸ்டர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இப்போ நாயுடுவும் இவரையும் நிதிஷ்குமாரையும் நீங்கள் கூப்பிட்டீங்க அப்படின்னா எப்படி பவன் கல்யாண் உங்களோட ட்ராவல் பண்ணுவாரா?
நிதிஷ்
நீங்கள் சும்மா அரித்மெட்டிக் கணக்கு போட்டு இங்கேருந்து நாயுடு அவரை கூப்பிட்டா அவ்வளோ எல்லாம் முடிஞ்சு அப்படிலாம் சொல்லியிருக்க முடியாது. நீங்கள் கூப்பிட்டு போயிடுவீங்க. நாளைக்கு அவர் வந்து ஆந்திராவில் அரசியல் பண்ணணும்ல, அது எப்படி பண்ணுவார்? இந்த கூட்டணி என்பதே பவன் கல்யாணுடைய மூளை. பவன் கல்யாண் தான் இதுக்கு முன்னால் மொத்த ஸ்ட்ரக்சரை.
பவன் கல்யாண் தான் ஆரம்பத்துலேருந்தே பிஜேபி இந்த கூட்டணிக்குள்ளே வந்தே ஆகணும் அப்படின்னு. அதே போல் நாயுடுவை கொண்டு வந்து பெரிய படாத பாட விட்டுருக்கார் பவன் கல்யாண். இந்த ஆந்திரத்தில் இருந்த இந்த கூட்டணி ஆர்கிடெக்ட் வந்து நடிகர் பவன் கல்யாண் தான். ஃபுல் கிரெடிட் அவருக்கு தான். அதை வந்து அக்னாலஜ் பண்ணியிருக்காரு சந்திரபாபு நாயுடு, Pawan Kalyan தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
Chandrababu Naidu.
அப்படிங்கிறப்போ நீங்கள் அதை மீறி அவங்களோட அலைன் பண்ணீங்கன்னா பவன் கல்யாண் நாளைக்கு கை விட்டுருவார். இப்போ தான் ஒரு வழியாக 5 வருஷம் படாத பாடுபட்டு ஜெயிலுக்கெல்லாம் உள்ளெல்லாம் போயிட்டு வந்து இன்னைக்கு தான் வெற்றியை தொட்டிருக்கீங்க. திரும்ப ஒரு பின்னடைவை சந்திக்கிறதுக்கு நாயுடு தயாராக இருப்பாரா? உங்களுக்கான ஹோல்டு என்ன, உங்களுக்கான அடையாளம் என்ன? ஆந்திரம் தான். நீங்கள் ஆந்திரத்தை விட்டுட்டு டெல்லிக்கு ஆசைப்பட்டீங்கன்னா ஆந்திரத்தில் நீங்கள் இல்லாமல் போயிடுவீங்களே. அவங்க உங்களுடைய அந்த மாநில இன்ட்ரெஸ்ட் தானே ரொம்ப முக்கியம். அதுதானே டிசைட் பண்ணும். இந்த மாநிலத்தை வச்சு தானே அவரை ப்ளே பண்ண முடியும். ஆந்திரத்துக்கு வெளியில் சந்திரபாபு நாயுடுக்கு என்ன ஹோல்டு இருக்குது? நீங்கள் ஆந்திரத்தை கோட்டை விட்டு டெல்லிக்கு ஆசைப்பட்டீங்கன்னா திரும்ப ஆந்திரத்தில் கால் வைக்கவே முடியாதுல்ல
ஸோ நாயுடு ஏதாவது ரிவர்ஸ் பண்ணார் அப்படின்னா வந்து பவன் கல்யாணை வச்சு வேற ஒரு பொலிட்டிக்கல் கேமை பிஜேபி ஆடும் பண்ணா.
சார். ரிவர்ஸே பண்ண மாட்டாருங்க. அப்படி பண்ணினால் பவன் கல்யாண் வந்து அதை கரெக்ட் பண்ணுவார். பவன் கல்யாண் வந்து அடிப்படையில் ஒரு சரியான தேசியவாதி. அவர் சரியான ஒரு தேசியவாதி. அவர் பிஜேபியை விட்டு கொடுக்க மாட்டார், தன்னுடைய தனித்த அடையாளத்தையும் விட்டு கொடுக்க மாட்டார். நாயுடு மாதிரி கிடையாது. நாயுடு வந்து பக்கத்தில் பிஜேபியை காலவாரி விடுவார். அவர் ஏதோ ஒரு ஜிம்மிக்ஸ் அவராக ஒரு கணக்கு போட்டு கடையில் கையை சுட்டுப்பார். எப்பெல்லாம் பிஜேபியோட அவர் முரண்பட்டு வெளியில் வந்திருக்காரோ அப்போல்லாம் காலியாகிருக்கார் நாயுடு. அதனால பவன் கல்யாண் இருக்கார், அது வந்து ஒரு பெரிய செக்.
நன்றி சார். பல்வேறு கேள்வி. Thank you sir, thank you so much.